மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. குறிப்பாக கோவிட் நைன்டீன் கால பகுதியில், கோவிட் நைன்டீன் பரவ ஆரம்பித்திருந்த ஆரம்ப கால பகுதிகளில் நாங்கள் உங்களுக்கு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட தகவல்களையும் வழங்கியிருந்தோம். குறிப்பாக பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத தகவல்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களுக்கு வழங்கியிருந்தோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வழங்கியிருந்த ஆதரவுக்கு நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த அடிப்படையில் கோவிட் நைன்டீன் தற்போது சற்று ஓய்ந்திருக்கின்ற காலப்பகுதியில், நாடு தற்போது ஒரு கட்டம் கட்டமாக ஒரு சுமூகமான நிலைக்கு வந்திருக்கின்ற நிலையில், குறிப்பாக சொல்வதாக இருந்தால் நியூ நார்மல் என்கின்ற நிலைக்கு வந்திருக்கின்ற சூழ்நிலையில் மக்களுடைய பிரச்சனைகள், அதுவும் பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக மீண்டும் இரண்டாவது கட்டத்தின் ஊடாக உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக தகவல் எழுத்தறிவு மையம், இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர்கள் மன்றம் ஆகிய மூன்று அமைப்புகளும் இணைந்து வழங்குகின்ற ஒரு நிகழ்ச்சியாகவே இந்த மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சி அமைய இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். கோவிட் நைன்டீன் முழு உலகமே ஆக்கிரமித்திருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது உலகத்தின் பல நாடுகளும் கட்டங்கட்டமாக தங்களுடைய சுமூகமான வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த கோவிட் நைன்டீனை மிக வெற்றிகரமாக முன்னெடுத்து கோவிட் நைன்டீன் காலப்பகுதியை மிக அழகான முறையில் கையாண்டு தற்போது எங்களுடைய வாழ்க்கை சற்று சாதாரண நிலைக்கு திரும்பி இருக்கின்றது. சற்று சாதாரண நிலை என்பதை தாண்டி ஒரு புதிய சாதாரண நிலைக்குள்ளே நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். இந்த சூழ்நிலையிலும் கூட மீண்டும் இந்த கோவிட் நைன்டீனின் இரண்டாவது அலை ஏற்படுவதற்கான அதிகளவான வாய்ப்புகள் இருப்பதாக சர்வதேச ஆய்வாளர்கள் பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். எங்களுடைய சுகாதார திணைக்களமும் இந்த விடயத்தை பல தடவைகளில் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த கால பகுதியில் மக்கள் மிகவும் அவதானமாகவும் சுகாதார திணைக்களம் வழங்கியிருக்கின்ற வழிகாட்டல்கள், ஆலோசனைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று பல விடயங்களை கூறியிருந்த போதிலும் கூட மக்கள் சரியான முறையில் நடந்து கொள்கிறார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. தற்போது இந்த நியூ நார்மல் அல்லது புதிய சாதாரண நிலையில் அனுராதபுரத்து மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று எங்களுடைய மீடியா கோ செய்தியாளர் ஒருவர் இப்படியான ஒரு பதிவை அனுப்பி வைத்திருக்கின்றார்.
கொரோனா பரவலின் காரணமாக நாடு முழுவதிலும் ஏற்படுத்தப்பட்டிருந்த ஊரடங்கு சட்டம் முற்றிலுமாக தளர்த்தப்பட்டு நாடு பழைய நிலைமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் கொரோனா பரவலில் இருந்து பாதுகாப்பினை பெற்றுக்கொள்வதற்காக அரசாங்கத்தினால் மக்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்கள் மற்றும் ஆலோசனைகளை நாட்டு மக்கள் பின்பற்றுகின்றார்களா என்பது கேள்விக்குறியாகவே காணப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் ஒரு சில பிரதேசங்களில் மக்கள் முகக்கவசங்கள் இன்றியும் சமூக இடைவெளியினை பேணாமலும் நடமாடுவதை எம்மால் அவதானிக்க முடிந்தது. இது தொடர்பில் அம்மக்களிடம் வினவிய போது அவர்கள் எமக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
கொரோனாவை பற்றி சொல்ல போகிறேன்னு சொன்னால் இப்போ இந்த நாட்டில் கொரோனா இல்லைன்றது தான் ஒரு முடிவாகிருக்கு. ஏன்டா செய்தியிலையோ பேப்பர்கள்லையோ டிவிகள்லையோ நான் கொரோனாவை பற்றிய செய்தியை கேள்விப்படலை. அதனால் மாஸ்க் எனக்கு தேவையில்லாத மாதிரி இருக்குது. ஏன்டா பொதுவாக பார்க்க போனால் மார்க்கெட்டில், சந்தைகளில், பஸ் ஸ்டாண்டுகளில் எங்கே பார்த்தாலும் மாஸ்க் இல்லாமல் தான் எல்லோரும் போகிறாங்க வராங்க. இப்போ நான் மட்டும் மாஸ்க்கை போட்டுக்கிட்டு இருந்தால் எனக்கு தான் கொரோனா வந்த மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் மாஸ்க் போடுறதால எனக்கு தனிப்பட்ட ரீதியான சில பிரச்சனைகள் இருக்குது. மூச்சரிக்காத பிரச்சனை, தூசி வார பிரச்சனை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கிறதால நான் இனி மாஸ்க்கை கணக்கெடுக்கிறதும் இல்லை. நாட்டு சட்டமாக இருந்தாலும் அது எனக்கு ஒரு பெரிய இரிட்டேட்டாக தான் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் மாஸ்க்குகள் யாருமே போடுற அளவுக்கு இல்லை. சமூக இடைவெளி பண்ணுற இல்லை, மாஸ்க்குகள் பா பார்க்குற இல்லை, ஒன்றுமே போடுறது இல்லாதால நான் இனி மாஸ்க்கை நானும் கணக்கெடுக்கிறது இல்லை. அதனால் இனி கொரோனா இல்லைன்னு தான் இதாக இருக்கும்.
மீடியா கோ வாட்சின் அடுத்த பகுதியாக வர இருக்கின்ற விடயம் எக்ஸ்பர்ட் டாக் என்கின்ற பகுதி. இந்த விடயத்துக்காக ஹொரோபத்தான பகுதியின் எம்ஓஹெச் ஏ பி திசாநாயக் அவர்கள் வழங்கியிருந்த செவ்வி இது.
ඇත්තටම ඒක ඇත්තට
உண்மையில் இது காலத்திற்கு பொருத்தமான ஒரு விடயம். இன்று கொரோனா நோய் தொற்று குறைந்து செல்கின்ற ஒரு நிலைதான் உள்ளது. ஆனால் இன்னும் முழுமையாக நீங்கவில்லை. எனவே நாம் கொரோனா பரவல் வீரியமாக இருந்த காலத்தைப் போன்றே இப்போதும் சமூக இடைவெளி, முகக்கவசம் அணிதல் மற்றும் சவர்க்காரமிட்டு கை கழுவுதல் போன்ற இந்த மூன்று அடிப்படையான வழிமுறைகளையாவது கட்டாயம் பின்பற்ற வேண்டும். அப்படி இல்லாது போனால் கொரோனாவின் இரண்டாவது அலை ஏற்படும் அபாயம் இருப்பதாக நாம் சந்தேகிக்கின்றோம். கொரோனா முழுமையாக ஒழிக்கப்படவில்லை என்பதால் இந்த அடிப்படையான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதே சுகாதார அதிகாரிகள் என்ற வகையில் இன்னும் நாம் பொதுமக்களிடம் வேண்டிக் கொள்கின்றோம்.
සෞඛ්‍ය බලධාරී විදිහට මේ ජනතාවට කියන්න සූදානම්.
நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற மருந்து தட்டுப்பாடு மற்றும் அதனோடு தொடர்பட்ட விடயங்கள் சம்பந்தமான ஒரு செவ்வி அடுத்து வர இருக்கின்றது.
සාමාන්‍යයෙන් ලංකාවේ බෙහෙත් හිගයක් තියෙනවා කියලා කතන්දරයක් තියෙනවා.
சாதாரணமாக இலங்கையில் மருந்துகளுக்கான ஒரு தட்டுப்பாடு நிலவுவதாக சமூகத்தில் பேசப்படுகின்றது.
ඒ වුණාට එහෙම ප්‍රශ්නයක් නෑ.
என்ற போதிலும் அவ்வாறான எந்த ஒரு தட்டுப்பாடுகளும் இல்லை.
සාමාන්‍යයෙන් හැම බෙහෙත් ජාතියක්ම ස්ටොක් කරලාමයි තියෙන්නේ.
குறிப்பாக எல்லா வகையான மருந்துகளும் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளன.
ලංකාවේ ඖෂධ හිගයක් එන්න ඉඩක් නෑ. ඒ කියන්නේ ඒ තරම් ඕන විදිහට ඖෂධ ලංකාවට එනවා.
இலங்கையில் மருந்துகளுக்கான கட்டுப்பாடுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் போதுமான அளவு இறக்குமதிகள் இடம்பெறுகின்றன.
ෆිස් ෆාමසි වලින් සාමාන්‍යයෙන් ගොඩාක් ඖෂධ දේවල් ස්ටොක් කරලා තියෙන්නේ අපි.
பத்து அல்லது இருபது வகையான மருந்துகள் நாட்டிலேயே இல்லை. ஏனென்றால் கொடுத்த மருந்துகளை இறக்குமதி செய்ய என்ற நாடுகள் லாக்டவுன் செய்யப்பட்டிருக்கின்றன.
කොරෝනා වසංගතය දෙවෙනි අදියරේ සාමාන්‍යයෙන් ලංකාවට එන්න ඉඩක් නෑ.
எனினும் அவ்வாறான மருந்துகளுக்கு மாற்றீடுகளை பயன்படுத்தலாம்.
ඒ කියන්නේ ඒ තරම් අපි ආරක්ෂක මෙහෙයුම් කරලා තියෙන හින්දා එහෙම ඉඩක් නෑ සාමාන්‍යයෙන් දෙවෙනි අදියරේ එන්න.
அத்தோடு கொரோனா வைரஸ் பரவலை தடுக்கக்கூடிய முகக்கவசங்கள், கை கழுவும் திரவங்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் என்பன போதுமான அளவு எம்மிடம் காணப்படுகின்றது.
ඒ වුණාට හැම බෙහෙත් ජාතියක්ම ලංකාවේ ස්ටොක් වෙලාමයි තියෙන්නේ.
ஏனென்றால் அவை முன்பு சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. என்றாலும் இப்போது அவை எமது நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்படுகின்றது.
කොරෝනා වසංගතය නිසා සමහර පාරිභෝගිකයන් හිතනවා සාමාන්‍ය බෙහෙත් මිල වැඩි වෙලා තියෙනවා කියලා.
இன்னும் சில வாடிக்கையாளர்கள் நினைக்கின்றார்கள் மருந்துகளின் விலைகளும் அதிகரிக்கின்றன என்று.
ඒ කියන්නේ කිසි වැඩිවීමක් නෑ.
எனினும் அவ்வாறான எந்த ஒரு அதிகரிப்பும் நிகழவில்லை.
ඒක සාමාන්‍යයෙන් රජය අනුමත වෙච්ච මිලට තමයි පාරිභෝග පාරිභෝගිකයන්ට ලබා ගන්න වෙලා තියෙන්නේ.
குறிப்பாக அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட விலையிலேயே நாங்கள் மருந்துகளை கொள்வனவு செய்கின்றோம்.
ඒ කියන්නේ කිසි ලොකු සමහර බෙහෙත් සාමාන්‍යයෙන් යුරෝප් කන්ට්‍රි වල එන බෙහෙතක් සාමාන්‍යයෙන් රුපියලක් රුපියල් දෙකක් එහාට මෙහාට වෙලා තියෙන්නේ ඩොලර් ගානේ වැඩි වෙලා නිසා.
சில சந்தர்ப்பங்களில் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற ஒரு சில மருந்து பொருட்கள் ஒரு ரூபாய்கள் அதிகரிக்கலாம். டொலரின் பெறுமதியில் ஏற்படுகின்ற மாற்றங்களே அதற்கு காரணம்.
එහෙම නැතුව මේ කොරෝනා වසංගතය නිසා බෙහෙත් වැඩිවීමක් එහෙම වෙලා නැහැ.
எனவே கொரோனா வைரஸ் காரணமாக மருந்துகளின் விலைகளில் எவ்வித மாற்றங்களும் ஏற்படவில்லை.
කලින් ගියපු ගාන තමයි පාරිභෝගිකයන්ට ලැබෙන්න සැලසලා තියෙන්නේ.
ඖෂධ හිඟ
නම් නෑ. මේ මගේ තේරුම ඩික්ලරේෂන් එක තමයි ඖෂධ හිඟයක් නැති බව.
மருந்துகளுக்கான எந்த ஒரு தட்டுப்பாடுகளும் இல்லை. எனது தெளிவான கருத்து மருந்துகளுக்கான எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லை என்பதாகும்.
කොවිඩ් කියන එකේදී ඖෂධ වලට වඩා වඩා වඩාත්ම මූලික වෙලා තියෙන්නේ පර්සනල් ප්‍රොටෙක්ටිව් ඉක්විප්මන්ට්.
கோவிட் பத்தொன்பது வைரஸை பொறுத்தவரையில் முக்கியமாக மருந்துகளை விட தேவைப்படுவது பேர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட்ஸ் தான்.
එතකොට ඒවා අර උතුරලා යන තරම් තියෙනවා කියලා තරම් තියෙනවා.
அவை மிதமிஞ்சிய அளவு எம்மிடம் காணப்படுகின்றன.
අනිත් කාරණේ තමයි දැන් සෑම රටකම මෙවැනි කොවිඩ් රැල්ලක් එකක් ඇවිත් තියෙනවා.
குறிப்பாக தற்போது எல்லா நாடுகளிலும் கொரோனா வைரஸ் இரண்டாவது தாக்கம் தொடங்கி இருக்கின்றது.
ඉතින් අපේ රටේ එහෙම නැති වෙයි කියලා අපි විශ්වාසයක් තියෙනවා.
நாம் நினைக்கின்றோம் எமது நாட்டிற்கு அவ்வாறான தாக்கங்கள் ஏற்பட மாட்டாது என்று.
නමුත් සෞඛ්‍ය ප්‍රශ්නයකදී අපි හැම විටම එනවද නැද්ද කියන එකට පූර්ව අවධානයකින් ඉන්නවා.
என்ற போதிலும் நாங்கள் சுகாதார பிரச்சனைகளின் போது வருமா வராதா என்பதற்கு எப்போதும் தயாராகவே இருக்கின்றோம்.
ඒ නිසා අපි අර ලොකු ස්ටොක් එකක් පවත්වාගෙන යන එක නවත්තන්නේ නැහැ.
எனவே நாங்கள் மிகப்பெரிய ஸ்டாக் ஒன்றை சேமித்து வைப்பதை நிறுத்த மாட்டோம்.
ඖෂධ කිව්වහම වෙනදා රටේ තියෙන ඖෂධ ප්‍රමාණයට වඩා වැඩි ඉල්ලුමක් කොවිඩ් හින්දා මගේ මතය අනුව නම් ගියේ නෑ.
மருந்துகளை பொறுத்தவரையில் நாட்டிலே முன்பு இருந்ததை விட அதிகமான தேவைகள் மருந்துகளுக்கு ஏற்பட்டன என நான் நினைக்கவில்லை.
හේතුව මෙහෙම. මේක ශ්වසනාබාධිත රෝග තත්ත්වයක් හින්දා මේකට ස්වයං නිරෝධායනය වෙනවා.
ஏனென்றால் இது சுவாசத்துடன் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் என்பதனால்.
ඊට පස්සේ ස්වයං ප්‍රතිශක්තියෙන් සුව වෙනවා.
ஏனென்றால் சுய தனிமைப்படுத்தல் மூலமும் சுய கட்டுப்பாடு மூலம் மற்றும் போசாக்கான உணவு வேலைகள் மூலம் இந்த நோய் பரவலில் இருந்து பாதுகாப்பு பெற முடியும்.
ඊළඟට මේක ආහාර පාන රටාව මගින් සුව වෙන ඖෂධ වලට ඖෂධ හිඟයකුත් නෑ.
அத்தோடு அதிகமான மருந்து வகைகளை நாங்கள் சீனா, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தும் உள்ளோம்.
ඊළඟට මම කිව්වේ අර තෝරූපේ ආශ්‍රිතව ඖෂධ වල තියෙනවා පුළුවන්.
எனவே தற்பொழுது நாட்டிலே எந்தவித மருந்துகளுக்கான கட்டுப்பாடுகளும் இல்லை.
හේතුව ඒ නිෂ්පාදනය
எனினும் புற்றுநோய் போன்ற நோய்களுக்கான மருந்துகள் ஓரளவு தட்டுப்பாடுகள் காணப்பட்டன.
ලොක්ඩවුන් ලොක්ඩවුන් කරපු නිසා ආනයන
ஏனென்றால் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து கொள்ள முடியாத நிலை இருந்தது, குறிப்பாக இந்த நிலைமை காரணமாக.
ඒකත් අපිට මම දන්න හැටියට විශාල වශයෙන් අර හිඟයක් කියලා
எனினும் தற்போது அந்த நிலைமையும் சீராக்கப்பட்டிருக்கின்றது. என்னால் கூற முடியும், நாங்கள் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கையில் கோவிட் வைரஸின் தாக்கத்தினை வெற்றிகரமாக எதிர்கொண்டுள்ளோம்.
නෑ. මට කියන්න පුළුවන් අවමෙන් අපි කොවිඩ් කියන
கோவிட் நைன்டீனின் இரண்டாவது அலை நாட்டிலே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற சூழ்நிலையில் தற்போது வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருபவர்கள் சம்பந்தமாக பல்வேறுபட்ட அவதானங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவற்றை தாண்டி சட்டவிரோதமாக கரையோர பகுதிகளின் ஊடாக சிலர் நாட்டுக்குள்ளே உட்புகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற கருத்துக்களும் பரவி வருகின்ற இந்த சூழ்நிலையில் வடமேல் மாகாண கரையோர கிராமங்களில் அதிகாரிகள் பரிசோதனைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
කොවිඩ් නයින්ටීන් ඒ කියන්නේ කොරෝනා.
கொரோனா வைரஸின் இரண்டாவது பரவலை பற்றி தற்போது உலக அளவில் பேசப்பட்டு வருகின்றது.
කොරෝනා කියන ව්‍යාප්තියක් පිළිබඳව මේ වන විට ලෝකෙම කතා බහ කරනවා.
இலங்கையின் சுகாதாரத்துறையினரின் கருத்தின்படி வெளிநாடுகளில் இருந்து இடம்பெயர்ந்து வருகின்றவர்கள் மூலமே எமக்கு அதிகமான அச்சுறுத்தல்கள் இருக்கின்றன, குறிப்பாக இந்தியாவிடம் இருந்து.
විශේෂයෙන්ම ශ්‍රී ලංකාවේ සෞඛ්‍ය බලධාරීන්ගේ අවධානය මේ සඳහා යොමු වෙලා තියෙනවා. ශ්‍රී ලංකාවේ සෞඛ්‍ය බලධාරීන් පෙන්වා දෙන විදිහට අපිට වැඩි අවදානමක් තියෙන්නේ විදෙස් රටවලින් පැමිණෙන සංක්‍රමණිකයන් හරහා.
இது பற்றி ஆராய்வதற்காக சென்ற வாரம் புத்தளம் மாவட்டத்தின் பல கரையோர பிரதேசங்களில், கிராமங்களில் போலீசாரால் பல தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்டன.
විශේෂයෙන්ම ඉන්දියාවෙන්. මේ පිළිබඳ සොයා බලන්න ගම්මාන රැසක විශේෂ සෝදිසි මෙහෙයුම් ක්‍රියාත්මක කරා පොලිස් නිලධාරීන් යොදා ගනිමින්.
இது பற்றி இலங்கையின் பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் எம் ஜி உப்புல் ரோகன சுட்டிக்காட்டுவது, இலங்கையின் மீனவர்கள் இது பற்றி மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்பதாகும்.
sri Lanka මහජන සෞඛ්‍ය පරීක්ෂකවරුන්ගේ සංගමේ සභාපති උපුල් රෝහණ පෙන්වා දෙන්නේ ශ්‍රී ලංකාවේ ධීවරයන් මේ පිළිබඳව විශේෂ අවධානයෙන් සිටිය යුතුයි කියලයි.
අසල්වැසි ඉන්දියාවේ නවය පාලනයකින් තොරව පැතිර යාම විශාල මරණ සංඛ්‍යාවක් වාර්තා වෙමින් තියෙනවා.
எமது அண்டைய நாடான இந்தியாவில் கோவிட் நைன்டீன் வைரஸின் தாக்கம் மிகவும் அதிக அளவில் காணப்படுகின்றது.
මේ තත්ත්වය හමුවේ අභියෝගයට ලක් ලංකාව අපි දන්නවා ප්‍රජාව නියන්ත්‍රණය නොවන අන්දමේ ලංකාවේ වැසියන් ඉන්දියාව සමග ගනුදෙනු කරනවා.
அங்கே கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத அளவிற்கு அதன் பரவலும் மரணங்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் காணப்படுகின்றது.
විශේෂයෙන්ම ධීවර ප්‍රජාව සහ ඒ වගේම මුද්‍රව්‍ය ප්‍රජාව සහ නීත්‍යානුකූල නොවන භාණ්ඩ ප්‍රවාහනය මේ වගේ සම්බන්ධව කටයුතු කරනවා.
ஏனென்றால் எமக்கு தெரியும், இலங்கையில் அதிகமானோர் சட்டவிரோதமான முறையில் இந்திய நாட்டு பிரஜைகளோடு தொடர்பில் உள்ளார்கள்.
ඔවුන් නිවසේදී ඉන්දියානු ධීවරයන් සමග ගනුදෙනු කරනවා සහ ඔවුන් සමග යම් යම් භාණ්ඩ හුවමාරු කරගන්නවා.
குறிப்பாக மீன்பிடியில் ஈடுபடுவோர், போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடுவோர் மற்றும் சட்டவிரோதமான முறையில் பொருட்களை கொண்டு சென்று வருவோர் என இவர்களே இவ்வாறான தொடர்புகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ඒ වගේම ඉන්දියානු පුරවැසියෝ නීත්‍යානුකූල විදිහට නොවන විදිහට ලංකාව ඇතුළට එනවා. ඒ නිසා මේ සම්බන්ධව අපි විශ්වාස කරනවා රජයක් විදිහට මීට වැඩිය ටිකක් එහා ගැඹුරින් කටයුතු කරන්න වෙනවා කියලා.
அவர்களுடன் பொருட்களை பரிமாறிக்கொள்கின்றார்கள். மேலும் இந்திய பிரஜைகள் சட்டவிரோதமான முறையில் எமது நாட்டிற்குள்ளே நுழைகின்றார்கள்.
මේ අවදානමට ධීවර කර්මාන්තවල පෙරළබඩ ධීවරයන් නිරන්තරයෙන් ලක් වෙමින් තියෙනවා. ඒ වගේම ඉන්දියානු කම්කරුවන් සහ ඉන්දියානු රැකියාව නිරත වෘත්තිකයන් එන ප්‍රදේශවල ප්‍රජාවල් දැඩිව අවදානමකට ලක් වෙන්න පුළුවන්.
எனவே நாங்கள் அரச தரப்பிலிருந்து இது பற்றி மேலும் கரிசனையுடனும் அவதானத்துடனும் செயற்பட வேண்டும் என எதிர்பார்க்கின்றோம்.
ඒ හින්දා අපි නිරන්තරයෙන් හැම ජනතාවගෙන් ඉල්ලනවා නීත්‍යානුකූල නොවන විදිහට රට ප්‍රවේශ වුණ ඉන්දියානු පුරවැසියන් සිටින ස්ථානවල තොරතුරු පිහිටුවල නිලධාරී එහෙම නැත්නම් සෞඛ්‍ය දැනුම් දෙන්න කියලා.
சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்குள்ளே நுழைந்த இந்தியர்கள் என சந்தேகிக்கப்படுகின்ற யாராவது இருந்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கோ அல்லது சுகாதார அதிகாரிகளுக்கோ அறிவியுங்கள். அத்துடன் நான் மேற்கூறியவாறு இந்திய பிரஜைகளுடன் சட்டவிரோதமான முறையில் கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபடுவோருக்கு நான் கூறுவது என்னவென்றால், தயவு செய்து உங்களுடைய அந்த சட்டவிரோதமான செயற்பாடுகளை நிறுத்துங்கள்.
ඒ වගේම ඊට අමතරව අපි ඉල්ලා හිටිනවා මේ ගනුදෙනු කරන ප්‍රජාවට විශේෂයෙන් ධීවරයන් සහ නීත්‍යානුකූල නොවන කටයුතු කරන ප්‍රජාවට ඉන්දියානු පුරවැසියන් සමග ගනුදෙනු කිරීම මේ අවදානම් කාල සීමාව.
සීමාවේ අත්හිටවන්න කටයුතු කරන්න කියලා.
அடுத்து வருகின்ற பகுதியை பொறுத்தவரையில் நாடளாவிய ரீதியில் எங்களுடைய மீடியா கோ ஊடகவியலாளர்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இது ஒரு சிறிய பகுதியாக அடுத்து வர இருக்கின்றது. குறிப்பாக வவுனியா, குருநாகல், காலி, ஜின்தொட்டை ஆகிய பகுதிகளிலிருந்து எங்களுடைய செய்தியாளர்கள் அனுப்பி வைத்திருந்த செய்தி சுருக்கம் அடுத்து.
கொரோனா அனர்த்தம் காரணமாக மக்களின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்துள்ளது. பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீள பல முயற்சிகளை எடுத்திருந்தாலும் பெருமளவிலான மக்கள் வீட்டுத் தோட்ட செய்கையில் ஈடுபட்டுள்ளனர். வீட்டுத் தோட்டம் மூலம் தமது குடும்பத்தின் அத்தியாவசிய உணவு தேவையை பூர்த்தி செய்து கொள்வதோடு மட்டுமன்றி மேலதிக உற்பத்தியினை விற்பனை செய்வதன் மூலமும் குடும்ப பொருளாதாரத்திற்கு பங்களிப்பு செய்வதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
பிரச்சனைக்கு பிறகு நாங்கள் வீட்டில் தோட்டம் செய்கிறோம், வீட்டு தோட்டம் செய்கிறோம். அதில் வந்து வச்சிருக்கிறது வந்து தக்காளி, பச்சை மிளகா, கத்தரி, வெண்டி, மூட்டை மிளகா, பைத்தை எல்லாம் வச்சிருக்கிறோம். இது வந்து எங்களோட தே வீட்டு தேவைக்காக வேண்டி நாங்கள் அதை செய்து செய்கிறோம். அதுக்கு மேலதிகமாக இருக்கிறத வந்து கடைக்கு கொடுக்குறோம். இதில் இருக்கிற வருமானம் வந்து எங்களுக்கு எங்களோட குடும்பத்துக்கு தேவையான அளவு போதுமானதாக இருக்குது. இதில் வந்து மருந்து பசலைகள் எதுவுமே இல்லை.
கொரோனா வந்து மூன்று மாதமாக நான் இந்த இது இன்னும் கொஞ்சம் கூட முயற்சியாக செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் வெளியில் மரக்கறிகள் போய் வாங்காமல் வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய மாதிரி வீட்டு தோட்ட பயிற்சிகளில் இன்று வரைக்கும் அறிஞ்சு கொண்டது வீட்டில் இருக்கிற தேவைகளை நாங்கள் எங்களோட இதில் எடுத்துக்கொண்டு மிச்சம் கடைகளுக்கு கொடுக்குறதால எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருமானம் ஒன்று கிடைக்கிது. மற்ற சேதன பச பசலை போட்டு தான் நான் மரக்கறிகள் செய்கிறேன். எனக்கு தேவையான கீரை, பைத்தங்காய், மரவள்ளி, பூசணிக்காய், மூட்டை மிளகாய், பச்சை மிளகாய், கத்தரிக்காய், இதோட ராசவள்ளி கிழங்கு இதுகள் செய்து கொண்டிருக்கிறேன். கீரையிலையும் ஒரு கட்டம் பதினஞ்சு நாள் போட்டோம்னா அடுத்தது ஏழு நாளில் அடுத்த கட்ட கீரையாக போடக்கூடிய மாதிரி. அதோட என்னட்ட தேசி மாங்கண்டு, மற்றது பாக்கு, வாழை இலையே அஞ்சு விதமான வாழைகள் இருக்குது. வீட்டில் பொழுதுபோக்காக நான் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
இவ்வாறான முயற்சியாளர்களின் செயற்பாடுகள் ஏனையவருக்கும் முன்னுதாரணமாக திகழ்கின்றது.
கோவிட் நைன்டீன் கொரோனா வைரஸின் தாக்கத்தினால் உலக மக்கள் யாவரும் கதிகலங்கிய நிலையின் பிற்பாடு தற்பொழுது நாட்டு நிலைமை மற்றும் மக்களின் நிலைமை அதன் தாக்கத்திலிருந்து ஓரளவு மீண்டுள்ளது. அந்த வகையில் காலி கிந்தோட்டை கிராமப்புற மரக்கறி மற்றும் பல வகை வியாபாரிகள் நிலைமை இவ்வாறு உள்ளது.
මම
கிந்தோட்டை பிரதேசத்தில் மரக்கறி வியாபாரம் செய்கின்றேன். உண்மையிலே இந்த வருட ஆரம்பத்தில் வியாபாரத்தை சிறப்பாக செய்து கொண்டு போனோம், அதாவது கொரோனாவுக்கு முன்னர். ஆனால் இப்போது நாட்டின் நிலைமைக்கு ஏற்ப எங்களுக்கு வியாபாரத்தை செய்ய முடியாத ஒரு நிலை. அன்று கொண்டு வருவதை அன்றைக்கே விற்க முடியாத ஒரு நிலைக்கு ஆளாகிவிட்டோம். கடைகளுக்கு மக்கள் அதிகம் வருவதில்லை. வியாபாரம் மிகவும் வீழ்ச்சி அடைந்துள்ளது. எனவே நான் நினைக்கின்றேன், இந்நிலையில் மாற்றம் வர வேண்டும். நாட்டு மக்களது கைகளுக்கு பணம் வரும் ஏதாவது ஒரு வழி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
සල්ලි එන මොන හරි ක්‍රමවේදයක් ඇති වුණොත් හොඳයි කියලා හිතෙනවා.
கடைகள் திறக்கப்பட்டாலும் பழைய நிலையிலிருந்து வியாபாரிகளுக்கு இன்னும் மீள முடியவில்லை. கொள்வனவு என்பது மிக குறைவாகவே உள்ளது.
මම කරන්නේ මේ
நான் பழங்கள் விற்பனை செய்கின்றேன். கொரோனாவிற்கு முன்னர் என்றால் வியாபாரம் நன்றாக இருந்தது. கொரோனாவுக்கு பின்னர் நூற்றுக்கு எழுபது வீதம் விற்பனை குறைந்துள்ளது. பழைய நிலைமைக்கு வருவதென்பது சிரமம்தான். வாங்குவோர் கையிலும் காசு இல்லை. எதிர்வரும் காலங்களில் ஏதாவது நடக்குமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ව්‍යාපාර කරගෙන යන්නත් මුදල් අඩුපාඩු තියෙනවා අපිට.
கொரோனா வைரஸின் தாக்கத்திலிருந்து ஓரளவு மீண்டாலும் அதன் பிடியானது எம்மை விட்டு முழுமையாக ஒழியவில்லை. வியாபாரிகள் நிலைமை இவ்வாறு இருக்க நம் சமுதாய மக்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை சிந்திக்க தூண்டுகின்றது. எனவே இவர்களது நிலைமை திரும்பி பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும்.
நான்கு மாத காலமாக கோவிட் நைன்டீன் தொற்று காரணமாக மூடப்பட்டிருந்த சினிமா தியேட்டர்கள் மீண்டும் இன்றைய தினம் குருநாகல் பொது சுகாதார அதிகாரிகளின் கண்காணிப்பின் பின்னர் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் இங்கு வந்தவர்களை கைகளை கழுவிய பின்னர் ஒவ்வொருவரினதும் வெப்பநிலையை பரிசோதித்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான ஆசனங்கள் வழங்கப்பட்டு மீண்டும் அவர்கள் சென்றதன் பின்னர் அவ்வாசனங்கள் கிருமி நீக்கங்களுக்கு உள்ளாக்கப்படுவதை எம்மால் அவதானிக்க முடிந்தது. மேலும் கோவிட் நைன்டீன் தொற்று தொடர்பாக அயராது பாடுபட்ட முப்படையினர் மற்றும் வைத்தியசாலை சமூகத்திற்கு அவர்களது அடையாள அட்டையை காண்பிப்பதன் மூலமாக இலவசமாக சினிமாவை பார்வையிடக்கூடிய வாய்ப்பும் வழங்கப்பட்டதாக இம்பீரியல் சினிமா தியேட்டரின் முகாமையாளர் திரு ஜனக பெர்னாண்டோ அவர்கள் தெரிவித்தார்.
මාවර්ත මාර්තු දාහත්
இன்றைய தினம் கொரோனாவால் மூடப்பட்டு நான்கு மாதங்களை கடந்து மீண்டும் அரசாங்கத்தின் அனுமதியுடன் பொது சுகாதார அதிகாரிகளின் கண்காணிப்பின் பின்னர் சினிமா தியேட்டர் திறந்து வைக்கப்பட்டது.
කොරෝනා වසංගතය නිසා වසංගතයෙන් අනතුරුව සෞඛ්‍ය සේවය ත්‍රිවිධ පොලිසිය
பொது சுகாதார வழிகாட்டல்களுக்கு ஏற்ப நடக்கின்றதா என்பதனை கண்காணித்ததன் பின்னரே அனுமதி வழங்கப்பட்டது.
අප කැපවීමෙන් කොරෝනා වසංගතය නිවාරණය කිරීමේදී රාජ්‍ය රාජ්‍ය උපදෙස් මත සිනමා ශාලා විවෘත කරනු ලැබුවේ දහය දවසේ සිට සෑහෙන උපකරණ ස්වභාවයෙන් දරුවන් පැමිණ අප අපේ සිටියේ සෞඛ්‍ය නිවාරණ පද්ධතියට සාර්ථකත්වය අපි ඉදිරිපිට දැනටත් සිනමාවට මේ සෞඛ්‍ය ප්‍රතිපත්ති ඉදිරිපිට යුතු
இன்று பத்து முப்பது ஷோவில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டது. இன்று மாலை ஷோவும் உள்ளது. நாங்கள் எதிர்பார்த்த அளவு மக்கள் வருவதை அவதானிக்க முடிகின்றது. உண்மையில் இது எங்களுக்கு சந்தோஷமாக உள்ளது. நாங்கள் வரக்கூடியவர்களை உள்ளெடுக்கும் போது அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறு காட்சிப்படுத்தல் பதாதைகளை முன்னால் நாம் வைத்திருந்தோம்.
ඇත්තටම පැඩලයක් සහිත කරාවලින් අත සෝදා පරිශෝධ කරගෙන
பின்பு வரக்கூடியவர்கள் கைகளை கழுவி அதன் பின்பு வெப்பநிலையை அவதானித்து சமூக இடைவெளியை பேணி உள்ளே எடுத்தோம்.
පරීක්ෂා කර තර්මෝමීටර් ඉදිරියට කණ්ඩායම ලෙස ඒ වගේම සිනමා ශාලා තුලත් එක් අසුනක් එක් අසුනක් ආකාරයෙන් තමයි ඔවුන් වාඩි කරවන්නේ.
உள்ளேயும் ஒரு இருக்கை விட்டு ஒரு இருக்கையில் தான் அமர வைக்கின்றோம். கொரோனா வைரஸானது சினிமா தியேட்டர் உள்ளே நுழைய முடியாத வகையிலே நாம் இவை அனைத்தையும் ஏற்பாடு செய்திருந்தோம்.
ඒ ආකාරයෙන් තමයි මේ
அதே போன்று இன்றைய தினத்திலிருந்து சுகாதார பிரிவில் பணியாற்றுபவர்கள் மற்றும் படையினருக்கு இலவசமாக சினிமாவை பார்க்க ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம்.
අපි මේ කිරීම පසු නොමිලේ ඒ රාජ්‍ය තා වෙනුවෙන් නොමිලේ ප්‍රවේශ පත්‍රයක් අපි ලබා දෙනවා.
இதற்கான காரணம் இவர்கள் கடந்த காலங்களில் ஆற்றிய சேவையை பாராட்டும் வகையில் இவ்வாறான ஒரு செயல் திட்டத்தை நாம் கொண்டு வந்துள்ளோம்.
කොරෝනා කොරෝනා මැඩලීම මැඩලීම සඳහා ඔවුන් කළ කැපකිරීම තුතිපිදි කිරීමක් වශයෙන් තමයි මේ අපි ඒ ලෙස කටයුතු කරන්නේ.
அடுத்து வருகின்ற பகுதி நோ ஃபேக் பகுதி. நோ ஃபேக் பகுதியினூடாக நாங்கள் கடந்த நிகழ்ச்சிகளிலும் கூட பல விடயங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தியிருந்தோம். அந்த அடிப்படையில் கோவிட் நைன்டீன் எந்த அளவுக்கு வேகமாக பரவியதோ அதே போல இந்த காலப்பகுதியில் மிக தீவிரமாக போலி செய்திகளும் பரவியிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த போலி செய்தி என்பது கோவிட் நைன்டீனுக்கு பின்னரான காலப்பகுதியிலும் வேறு வேறு கோணங்களிலும் பரவிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும் உயர்தர பரீட்சை நேர அட்டவணை சம்பந்தமான ஒரு தகவல் நோ ஃபேக் பகுதியில் அடுத்து பதிவாகிறது.
இந்த வருடம் நடைபெறவுள்ள கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நேர அட்டவணையொன்று சமூக ஊடகங்களில் அண்மையில் வெளியிடப்பட்டிருந்தது. இது போலியான ஒரு பரீட்சை நேர அட்டவணை ஆகும். பரீட்சை திணைக்களம் இந்த பரீட்சை நேர அட்டவணை போலியானது என உறுதிப்படுத்தி ஒரு அறிக்கையை அண்மையில் வெளியிட்டிருந்தது.
மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சிக்கு உங்களுடைய செய்திகளையும் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டுமாக இருந்தால், நீங்களும் ஒரு மீடியா கோ இளம் ஊடகவியலாளராக இருந்தால் நிராஷா மற்றும் அஸ்வர் ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய செய்திகளையும் இணைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்தவர்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக தகவல் எழுத்தறிவு மையம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள். இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், ஊடக தகவல் எழுத்தறிவு மையம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்வன். மணி நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.